ஹாய் வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து பிப்ரவரி பதினொன்றாம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். ஜனவரி இருபத்தி ஏழு மற்றும் ஜனவரி இருபத்தெட்டு ஆகிய இரண்டு தேதிகளில் தமிழ்நாட்டில் பகல் நேரங்களில் சில இடங்களில் அதிகமான வெப்பநிலை இருக்கும், ஒரு சில இடங்களில் மிதமான வெப்பநிலை இருக்கும். இரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் அதிகமான பனிப்பொழிவு காணப்படும். ஜனவரி இருபத்தொன்பதாம் தேதி வங்கக்கடலில் ஒரு காற்று சுழற்சி இலங்கை அருகே வந்து சேரும். இந்த காற்று சுழற்சியால் ஜனவரி இருபத்தொன்பதாம் தேதியிலிருந்து பிப்ரவரி ரெண்டாம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் மழை பெய்ய போகுது. அதாவது ஜனவரி இருபத்தொன்பதாம் தேதி தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் மாலை அல்லது இரவு நேரங்களில் மழை பெய்ய தொடங்கும். இதன் பிறகு ஜனவரி முப்பது, ஜனவரி முப்பத்தொன்று, பிப்ரவரி ஒன்று, பிப்ரவரி ரெண்டு ஆகிய நான்கு தேதிகளில் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களையும் மிதமான மழை, சாரல் மழை, ஒரு சில இடங்களில் கனமழையும் பெய்யும். குறிப்பாக தென் மாவட்டங்களான கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை மற்றும் டெல்டா மாவட்டங்களான தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால், காரைக்குடி, கடலூர் ஆகிய பகுதிகளில் மிதமான மழை, சில இடங்களில் கனமழையும் பெய்யும். இதே போல் வட மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, அதே போல் வடக்கு உள் மாவட்டங்களான வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி ஆகிய பகுதிகளில் சில இடங்களில் மிதமான மழை, சில இடங்களில் சாரல் மழை, ஒரு சில இடங்களில் மட்டும் கனமழை பெய்யும். இதே போல் உள் மாவட்டங்களான திருச்சி, மதுரை, திண்டுக்கல், தேனி, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, நீலகிரி ஆகிய பகுதிகளில் சில இடங்களில் சாரல் மழை, ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்யும். மேற்கு தொடர்ச்சி மலைகளில், குறிப்பாக தென் மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மிதமான மழை, சில இடங்களில் கனமழையும் பெய்யும். காற்று சுழற்சி மழையை பொறுத்த வரைக்கும் எல்லா மாவட்டங்கள்லையும் ஒரே மாதிரியான மழை இருக்காது. சில இடங்களில் சாரல் மழை பெய்யும், சில இடங்களில் மிதமான மழை பெய்யும், சில இடங்களில் கனமழை பெய்யும். காற்று குவிதலை பொறுத்து இந்த காற்று சுழற்சியானது இந்த மாதிரியான மழைப்பொழிவு கொடுக்கும். சில இடங்களில் மழை பெய்யாமையும் ஒதுக்கவும் செய்யும். இதே போல் பிப்ரவரி மாதத்தின் சில நாட்களில் தமிழ்நாட்டில் மீண்டும் காற்று சுழற்சி உருவாகி மழை கொடுக்க போகுது. அதாவது பிப்ரவரி எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று ஆகிய நான்கு தேதிகளில் மறுபடியும் காற்று சுழற்சியால் தமிழ்நாட்டில் மழை கிடைக்கும். எந்தெந்த மாவட்டங்களில் எந்த அளவு மழை இருக்குங்கிறது நாட்கள் நெருங்கும் போது நான் வீடியோக்களை பதிவு செய்கிறேன். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.